அனைவருக்கும் வணக்கம் வளமையாகவே நான் இந்த பாராளுமன்றத்திலே எழும்பி கதைக்கும் போது மிகவும் கோபமாக கதைக்கிறேன்னா நான் இன்றைய தினம் என்னை கோப வைக்க முடியாமல் எங்களுடைய அமைச்சர் சில வார்த்தைகளை சொல்லிவிட்டார் அவைத்தை சொல்லி கொண்டு நான் வருகிறேன் அமைச்சர் பாதைகளை புனரமைக்க போகிறார்கள் அமைச்சர் பாலத்தை புனர் நான் பயந்து விட்டேன் என்றால் ஒரு புணர்ச்சி என்பது ஒரு ஆணும் பெண்ணும் செய்வதுதான் புணர்ச்சி புனரமைப்பது வேறு புனரமைப்பது வேறு அமைச்சர் பாதைகளையும் பாலங்களையும் புனரமைக்கப் போகின்ற போது நான் பயந்து விட்டேன் அங்கே கூட சித்து விளையாட்டுகளை ஆரம்பிக்கிறார்கள் என்று நான் இதை ஒரு இந்த நேரத்திலே இதை கதைக்க முடியாது ஆனால் நான் விடயத்துக்கு வருகிற நேரம் என்னென்றால் வடக்கு மாகாணத்தில் இவர் சொன்னார் இந்த தமிழரசு கட்சி தமிழரசு கட்சி என்பது வடக்கு மாகாணத்தினுடைய தமிழ் மக்களுடைய இதயம் அதை எங்களுடைய தேசிய தலைவர் உருவாக்கிய ஒரு கட்சி ஒன்றை காசு கசிப்பு சாராயங்களுக்காக வாக்கிடுகிறார்கள் என்று எங்களுடைய அமைச்சர் சொன்னது என்ன மாதிரி இருக்கிறது என்றால் எங்களுடைய தமிழ் மக்கள் தேசிய உணர்வு இல்லாதவர்கள் எங்களுடைய தமிழ் மக்கள் எங்களுடைய தேசிய தலைவரின் பின்னால் பயணிக்காதவர்கள் எங்களுடைய தமிழ் மக்கள் சாராயத்துக்காக வாக்கிடுவார்கள் என்று ஒரு தமிழ் இனத்தை கொச்சைப்படுத்துகின்ற அமைச்சர் பேக்கை தூக்கி கொண்டு வழிகிடுகிறார் பைகளை தூக்கி கொண்டு வழிகிடுகிறார் வழிகிடுங்கள் வழிகிடுங்கள் ஆனால் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன் ஜாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற ஒரு தமிழன் ஒருபோதும் ஒரு ரூபாய் காசுக்காக வாக்கு போட மாட்டான் உங்களுக்கு வேண்டும் இது அரசியலாக இருக்கலாம் ஆனால் நான் யாருடைய பெயரை மென்ஷன் பண்ண டைம் வேஸ்ட் ஆக வேணாம் சொல்லும்போது கௌரவ அமைச்சர் ஆனால் ஜாழ்ப்பாண தமிழன் ஒரு ரூபாய்க்கு வாக்கு போடாதவன் தேசிய தலைவர் ஒரு காலத்திலே நீங்கள் முழுவதும் இந்த தேர்தலை புறக்கணியுங்கள் என்று சொன்ன அவர்கள் திட்டத்தளிவாக தெளிவாக புறக்கணித்தார்கள் தேசியத்திலே வாழ்ந்த நாங்கள் தமிழ் மக்களை காசுக்கு கசிப்புக்கு வாக்கு போடுவார்கள் இவர்களுடைய வடக்கு மக்களை சொல்வார்களா இருந்தால்

அதாவது பேசுகின்ற மொழியை கொச்சப்படுத்துகின்ற பேசுகின்ற பிரதேச ரீதியாக மலேக மக்களை கொச்சப்படுத்துகின்ற பெண்களை கொச்சப்படுத்துகின்ற அந்த கொச்சப்படுத்துதின் காரணமாக இம்முறை தேர்தலில் ஒரு ஒரு பிரதேசம் ஒரு உறுப்பினரை கூட பெற்றுக் கொள்ள முடியாத இருக்கின்ற இந்த நபர் இன்றைக்கு சொல்லுகின்றார் இவர் என்ன பெரிய கூத்தாட் கூத்தாடி மாத்திரமல்ல இவன் பெரிய ஒரு கூத்தாடி அது மாத்திரமல்ல இன்றைக்கு வெளிநாட்டில் இருக்கின்ற எல்லோருமே கழுவி ஊத்துகின்றார்கள் காசு வாங்கி வசூல் மன்னன்

නැ අපි අපි විවාදය කටයුතු කරගමු අර්ග අමන්තිතුමා හොඳයි ඔබතුමාට සත්පර කීපයක් දෙන්නම් හොඳයි ත්ප <Santhe> . <Santhe> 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 <Santhe>